ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. கங்கா மையா கி. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. கங்கே ச ஜமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. அத்தியுதமான ஒரு தினம் இன்னைக்கு. இன்னைக்கு தசமி, கார்த்திகை மாசத்து தசமி. ஒரு ஒரு நாளுமே சுதினம். பகவானை நினைச்சாக்க அது சுதினம். கங்காசாகருங்கிற ஒரு புண்ணிய கஷேத்திரம். ஒரு க்ஷேத்திரம்னா அங்க ஒரு பெரிய மூர்த்தி இருக்கும். கங்கா சாகரத்துல பெரிய மூர்த்தி எல்லாம் கிடையாது. நதி போய் சமுத்திரத்தோட சேர்றது. பாரத தேசத்துல ஐம்பத்தாறு புண்ணிய நதிகள் இருக்கு. ஐம்பத்தாறு புண்ணிய நதிகளுடைய பேரை ஒரு ஒரு க்ஷேத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கு. அதுல ஏழு நதிகளுடைய பேரை சாதாரணமா நம்மளுடைய பூஜா சமயங்கள்லயோ நாம ஸ்நானம் பண்றத சங்கல்பத்திலேயோ எல்லாத்துலயுமே சொல்லுவோம். அதுல முதல்ல கங்கை அப்படின்னு ஆரம்பிப்போம். கங்கைக்கு என்ன பெருமை? சுத்தம் பாகவதாசியானம், சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது. அதாவது ரொம்ப சுத்தம் எது அப்படின்னு கேட்டா ஈஸ்வர பிரசாதம். சுத்தம் பாகவதாசியானம், சுத்தம் பாகீரதி ஜலம். ஆசேது ஹிமாச்சல பரி பர்வந்த பர்வதத்துல கங்கை சிவபெருமானுடைய ஜடாஜூடத்திலேருந்து வெளியில வரா. ஜடாஜூடத்திலேருந்து வரக்கூடிய அந்த கங்கையாகப்பட்டவள் பிரவாகமா வந்து பாரத தேசத்துல நிறைய பெரிய பெரிய நதிகளை தன்னோட இணைச்சுக்கிறா. யமுனை கங்கையோட சேர்றது, சரயு கங்கையோட சேர்றது, கோமதி கங்கையோட சேர்றது, இது மாதிரி பெரும் பெரும் நதிகள் எல்லாம் கங்கையோட இணைஞ்சிடுறது. சில இடங்கள்ல வரத்தே பேர் கூட அவளுக்கு பத்மஜான்னு பேர் மாறுறது. இந்த ஊர்ல வரத்தே வேற ஒரு பேர் அவளுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட அந்த திவ்யமான கங்கையாகப்பட்டவள் ஒரு சாகரத்துல போய் தன்னை சேர்த்துக்கிறா. அதுதான் கங்கா சாகரம்.
இது புராணத்துல ரொம்ப விசேஷமா ரொம்ப வசதியா சொல்லியிருக்கு. எல்லா நதிகள்லையும் எத்தனை முடவராலும் ஸ்நானம் பண்ணலாம். இந்த ஊர்ல அந்த க்ஷேத்திரத்துல அவ சொல்றா, சப் சப் நதி ஸ்நான் பார் ஹோத்தா ஹே, கங்கா சாகர் ஸ்நான் ஏகி பார் ஹோத்தா ஹேங்கிற. எத்தனையோ நதிகள்ல எத்தனை முணவுனாலும் நீங்க நினைச்சா நீராடலாம். ஆனா வாழ்க்கையில ஒரே ஒரு முறை கங்கா சாகர ஸ்நானம் துர்லபங்கிற அவ்வளவு ஒரு விசேஷமா சொல்றான். மகர சங்கராந்தி அன்னைக்கு பல லட்சம் பேர் நாம இன்னைக்கு போகக்கூடிய ஊருக்கு கூடுறோம். கங்கை கங்கையினுடைய பிரவாகத்தையும் கங்கையினுடைய சேர்க்கையையும் பார்க்கறதே ஆச்சரியமா இருக்கும். தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க முடியாது. எங்க உற்பத்தி ஆறான்னு தெரியாது, எங்க சேர்றான்னு தெரியாது. அதுல துலா மாசம் கார்த்திகை மாசம், நம்ம பக்கத்துல துலா மாசம், இந்த பக்கத்துல கார்த்திகை மாசம். அப்பேற்பட்ட அந்த கங்கா சாகரனுடைய வாத்சல்யம் இது எப்படி ஏற்பட்டதுன்னா கங்கை வந்ததோட சம்பந்தப்பட்டது. அயோத்திய ஹரிச்சந்திரனுடைய வம்சத்துல வந்த ஒரு மகாராஜா பாகு அப்படிங்கிற மகாராஜா ஆட்சி பண்றார். அவருக்கு ரெண்டு மனைவி. ஹேகையர்கள்ல யுத்தத்துக்கு போய் கொஞ்சம் யோசிக்கிறதே தோத்துடுற. யுத்தத்துல தோத்துடுறோம், இனிமேல் நாட்டுல இருந்து என்ன பண்ண போறோம்னு நாட்டுல இல்லாம காட்டுக்கு போயிடுற. போறதே ரெண்டு மனைவியோட போற. இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன பிணக்கு ஏற்படுறது. அதுல என்ன பண்ணிவிடுறா அப்படின்னு கேட்டாக்க, பெரிய மனைவி சின்ன மனைவிக்கு விஷம் கலந்து கொடுத்துடுறா. நாலாவது அவ சாகல. என்னடா காரணம்னு தேடி பார்த்தா பதிவிரதா தர்மம். ஆத்துக்காரரை பூஜை பண்றா, அவரே விஷ்ணுன்னு நினைக்கிறா. நாலாவது சாகல. அந்த சந்தர்ப்பத்துல அவளுக்கு வயத்துல ஒரு குழந்தை இருக்கு. அந்த ராஜாவுக்கு வயோதிகம் ஏற்படுறது, கானகத்திலே மறிச்சுடுறார். மறிச்சு போய் அவர் அந்தியேஷ்டி பண்றி சிதையில மூட்டுறா. அப்ப இவ போறா, எங்க ஆத்துக்காரர் போயிட்டார், இனிமேல் நான் இருந்து என்ன பண்ண போறேன்னு. பூர்ணமான கர்ப்பவதி, பூர்ணமான கர்ப்பவதியோட மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி பத்து மாசம் கிடையாது, எத்தனையோ வருஷங்கள் அந்த வயத்துல சுமந்துட்டு இருக்கா. அவ விடறதுக்கு போ போறா அந்த சிதையில. அப்போ ஔரவ மகரிஷிங்கிற வந்து கையை பிடிக்கிறா. அம்மா நீ போகக்கூடாது, உன்னோட புத்திரன் இந்த லோகத்துக்கு நிறைய உஜ்ஜீவனமாறத்துக்காக யஜ்ஞங்கள்லாம் பண்ண போறான், அவசரப்படாத, பூர்ண கர்ப்பவதி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றா. சொல்றதே தன்னுடைய தபோ மகிமையினால குழந்தைய பெத்து கொடுத்து அக்னியில சென்றுடுறா. அந்த குழந்தை கர்ப்பவாசத்திலேயே நீல வர்ணமா இருக்கானா பாக்கறதே. இந்த குழந்தைய கையில வாங்கின்ற அந்த மகரிஷி இந்த குழந்தைய அப்படியே கை தாங்க முடியல. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறார். அந்த குழந்தைக்கு சகரன் அப்படின்னு பேர் வைக்கிறார்.
சகல கலைகளையும் சகல வித்தைகளையும் கத்துத்தர, எல்லா வித்தைகளையும் கத்துத்தர. சரியான வயசு வருது, யுத்தத்துக்கு கிளம்புறான். இங்கேருந்து கிளம்புறான். யுத்தத்துக்கு கிளம்பி ஹேகையர்களோட கிளம்புறத இவனுடைய பராக்கிரமத்தை பார்த்துட்டு அவன் எல்லாத்தையும் திருப்பி ஆட்சி எல்லாம் கொடுத்துடுறான். அயோத்திக்கு திருப்பி ஆட்சி பரிபாலனம் பண்ணவரா விதர்ப்ப தேசத்தினுடைய இளவரசியும் காஷ்யபருடைய பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணிக்கிறான். சுமதின்னு ஒருத்திக்கு பேரு, கேசினின்னு ஒருத்தருக்கு பேரு. இவாளுக்கு புத்திர பாக்கியம் கிடையாது. ஹிமாச்சல பர்வதத்துல போய் சுவாமியை பிரார்த்தனை பண்றத அப்ப அனுகிரகம் பண்ற. ஒத்திக்கு ஒரு குழந்தை பிறக்கும், ஒத்திக்கு அறுபதனாயிரம் குழந்தை பிறக்கும். நான் ஆச்சரியமா கேட்கலாம், இதெல்லாம் எப்படி சாத்தியம் சுவாமி? அறுபதனாயிரம் குழந்தையா, இதெல்லாம் சாத்தியப்படுமான்னா அவெல்லாம் தேவாம்சம். மனுஷாலா இருந்தா தான் சரீர சம்யோகம், அதற்குண்டான கர்ப்பவாசம், அதுக்கப்புறமா இந்த நம்ம சாதாரணமா பா பார்க்கக்கூடிய மாயா விளம்பரம் இதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ஒரு குழந்தை அம்ஸ் அசமஞ்சன்கிற பேரோட ஒருத்தன் பிறக்கிறான். இன்னொருத்திக்கு அறுபதனாயிரம் புத்திரர்கள் பிறக்கிறான். இந்த அசமஞ்சன் பூர்வத்துல அவனுடைய பூர்வ ஜென்மால எப்படி இருந்தானா, அவன் ஒரு காட்டு வழியா நடந்து வரத்தே ஒரு பெரிய பூதம் உட்கார்ந்து இருந்தது. அந்த பூதம் அவனை பார்த்து கேட்டது, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ஒண்ணு எனக்கு குடு அப்படின்னுது. இதோ வரேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு போயிட்டான். வரேன்னு சொல்லிட்டு போனான். அந்த பொய் சொன்ன காரணத்தினால இந்த ஜென்மால அவனுடைய உடம்புல அது பூந்து இருக்கிறவாளெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுது. ராஜா பார்த்தார், நல்ல புத்திரன் நினைச்சான், எப்படி இருக்கான் அவன், இந்த குழந்தையெல்லாம் எடுத்து கடிக்கிறது, சரையுல விட்டு எறிகிறது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அதனால நான் கொண்டு போய் காட்டுல விட்டுடுவோம்ட்டு கொண்டு போய் காட்டுல விட்டுட்டார். அதை தவிர அவன் வந்து பிறவியிலேயே தபஸ்வி. அவனுக்கு ஒரு புத்திரன் இருந்தா அவனுக்கு அம்சுமான்னு பேர். இவன் காட்டுக்கு போன பிற்பாடு பார்த்தாக்க எந்தெந்த குழந்தையெல்லாம் சரையுல விட்டு எறிஞ்சானோ அந்தந்த குழந்தையெல்லாம் உயிர் பெற்று எறிந்து கொடுத்து. அதுதான் ஆச்சரியம். இப்படி இவாளுடைய சரித்திரம் ஓடின்னு இருக்கு. தம் புத்திரன் நிறைய கொலபாதக செயல்கள் எல்லாம் பண்ணின காரணத்தினாலையும் தர்ம விருத்தாந்தமா ஒரு காரியம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு யஜ்ஞம் பண்ணினார். அஸ்வமேத யஜ்ஞம் சகர மகாராஜா. அஸ்வமேத யஜ்ஞம் ஆரம்பிச்ச உடனேயே அவருடைய தபோ மகிமையினால தேவதைகள்லாம் பிரத்யட்சமாச்சு. தேவேந்திரன் பயந்து போயிட்டான். என்னடா அது, இவன் இவ்வளவு பெரிய யஜ்ஞம் பண்றான், இந்திரலோகத்துல நம்மளால உட்கார முடியல, நமக்கு இருக்கக்கூடிய ஆசனமானது போயிட்டா என்னடா பண்றது அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணான்னா கிளம்பி வந்தாங்க. இந்த அந்த அஸ்வத்தை, அந்த ஒரு குதிரையை, இந்த யாகம் பண்றதுக்கே உண்டான அந்த குதிரையானது நான்கு திசைகளையும் அனுப்புறதே, அந்த குதிரையை எடுத்துட்டு போய் நாகலோகத்துக்கு சமீபமா கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டான். ஒரு யாகம் பண்றார், ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. போன குதிரையை காணும், இன்னும் குதிரை வந்தாதான் யாகம் பூர்த்தியாகும். என்னடான்னு எல்லா பக்கமும் தேடி பார்க்கிறார். அறுபதாயிரம் குழந்தைகள் நாலா பக்கமும் போறா, தேடுறா, கடைக்கல்ல பாதாள லோகம்லாம் தேடிட்டு போயின்னு இருக்கிறதே பார்த்தோம்னா அஷ்ட கஜங்கள் இருக்கக்கூடிய இடம் வரைக்கும் போயிட்டா.
என்னடா கிடைக்கலன்னு அஷ்ட நாகங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போற அனந்தன், தட்சகன், வாசுகி, கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் இருக்கக்கூடிய அஷ்ட நாகங்கள் இருக்கக்கூடிய இடத்துல போனா அந்த இடத்துல அந்த குதிரை கட்டிருக்கு. பக்கத்துல பார்த்தா ஒரு யோகீஸ்வரா ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவருக்கு கபிலர்னு பேரு. அவருடைய உட்கார்ந்து இருக்கார், சாம அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கார். இந்த குழந்தைகள் பாக்குறா, இவர் தான் எடுத்துன்னு வந்துட்டார் போல இருக்குன்ட்டு சும்மா அதை இந்த குதிரையை அடிச்சுன்னு போயிருக்கலாம். சும்மா இல்லாம இந்த இந்த அறுபதனாயிரம் பேர் என்ன பண்ணா ஒரு சும்மா லேசா தட்டி எழுப்பினா அவர் கண் திறந்தார். அவரே யோகத்துல இருக்கார் எத்தனையோ வருட காலம். கண் திறந்த யோகாக்னி இந்த அறுபதனாயிரம் பேரால தாங்க முடியல. பார்த்த மாத்திரத்துல அறுபதனாயிரம் பேரும் பொசுக்கி சாம்பலாயிட்டார். அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு யோகம் பண்ணியிருப்பார். போனவாளை காணும், இவரோ யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கார், என்ன பண்றதுன்னு தெரியல. தன்னுடைய பேரனை கூப்பிட்டார், கீர்த்திமானவன், அம்சுமான் அவனுக்கு பேரு. அவன் பார்த்தான், எல்லா திக்கும் தேடி போய் பார்த்து கடைசியா இங்க வந்தான். இங்க பார்த்தா பெரிய பெரிய சாம்பல் முட்டு இருக்கு. தன்னுடைய சித்தப்பாலாம் அப்படி ஆயிட்டாங்கிறத தெரிஞ்சுட்டா. இங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காருங்கிறத தெரிஞ்சுட்டா. அவரை பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினான். வந்ததோ குதிரைக்கு, இங்க பார்த்ததோ இப்படி ஒரு பித்ருக்கள் எல்லாம் நல்கதி அடையாமல் இப்படி கிடக்கா, சாம்பல் முட்டாய் கிடக்கா, என்னன்னு தெரியலையேங்கிறத இவர் மூலமா தெரிஞ்சுட்டான். அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணினா, குதிரையை எடுத்துன்னு போனான். யாகம் பூர்த்தியாச்சு. எவ்வளவோ பிரம்ம பிரயத்தனப்பட்டான். இவாளெல்லாம் உத்தாரணமாகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டான். பிரம்மலோகத்துல, ஸ்வர்கலோகத்துல, தேவலோகத்துல துருவகதியில ஓடின்னு இருக்கக்கூடிய அமர கங்காவாகப்பட்டவள் பூமிக்கு வந்தால் உத்தாரணம் ஆவாள். அவள் பூமியில வரதோட அந்த தீர்த்தமானது எடுத்துன்னு வந்து இவ மேல புரோட்சணம் பண்ணினா ஆவாள்ங்கிறத தெரிஞ்சுட்டா. அப்படியே அந்த வம்சத்துல ஒருத்தர் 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 ஒருத்தரா சிரமப்பட்டுண்டே வரா. யாருக்கும் கங்கை வரல. என்ன காரணம்னா அயோத்தியினுடைய ஆட்சி பரிபாலனம் பெரிய ராஜ்யம். அதுல பகீரதன்கிறவர் பிறக்கறதையே தபஸ்வியா பிறந்தார். இந்த பகீரதன் தபஸ் பண்ண ஆரம்பிச்சார். தான் ராஜ்யத்துக்கு வந்தவுடனே தன்னுடைய ராஜ்யத்தை மந்திரிட்ட விட்டுட்டு தான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிண்டு பேசாம பகவத் கிருபையோட ஈஸ்வர சிந்தனையோட பதினாறாயிரம் வருஷ காலம் பஞ்சாக்னிக்கு மத்தியத்துல நின்று தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி பஞ்சாக்னி மத்தியத்துல நின்று தபஸ் பண்றதே தான் சுவாமி பிரத்யட்சமா என்ன வேணுங்கிறதே, கங்கை வேணுங்கிறதே. கங்கை பூமிக்கு வரமாட்டா, வரணும்னா ரொம்ப கஷ்டம். கங்கை வரணும் அப்படின்னு கேட்டா கங்கையை தரிக்க கூடியவா யாருமே இல்லை. ஏன்னா கங்கை எப்படின்னாலா வாமனாவதாரம் எடுத்த போது அந்த வாமனாவதாரத்தினுடைய வலது பாதத்துல தீர்த்தத்தை சேர்க்கறதுக்காக பிரம்மாவாகப்பட்டவர் தன்னுடைய கமண்டலத்துல வச்சுட்டு இருக்கக்கூடிய தீர்த்தம் தான் கங்கை, காயத்ரி தீர்த்தம், நித்தியம் அனுஷ்டானம் பண்ணின தீர்த்தம். ஆஹா, வாமனாவதாரம் எடுத்த போது இந்த உலகம் எல்லாத்தையும் அளந்த அந்த பெருமாள் பிரம்மலோகத்துக்கு போகத்தே தன்னுடைய இந்த பாதம் தேடி வருதேன்னு அபிஷேகம் பண்ணலாம் தே தேடுறதே அந்த பிரம்மாவனுடைய கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய பாத்திரத்துல இருக்கிற தீர்த்தம் ஒரு பாதத்தை அலம்புற அளவுக்கு இல்லை. பாதத்தினுடைய பாதி கால் அரை ஒண்ணுமே இல்லை, அஞ்சு விரல், ஒரே ஒரு விரல், அந்த விரல்ல இருக்கக்கூடிய நகம், நகத்துல இருக்கக்கூடிய ஒரு கணு, அது மட்டும் தான் லேசா நனைஞ்சுதான். அது சொல்றார் ஆதிசங்கரர் கங்காஷ்டகத்துல, ஆதௌபாதி பிதாமகசடிஜம வியாபார பாத்திரே ஜலோ பஸ்தாத் பன்னகசாஜினோ பகவதா பாதோதகம் பாவனம் பூயசம்புஜடா விபூஷணமனே ஜகனோர் மகரிஷேரியம் கன்யாம் கல்மஷநாசினீம் பகவதி பாகீரதி பாதுனஹா அப்படின்னு அற்புதமான அந்த ஸ்லோகத்தை அங்கேருந்து பிரம்மாவனுடைய ஸ்பர்சம் இருக்கு, பிரம்மாவனுடைய அனுகிரகம் இருக்கு, அது விஷ்ணுனுடைய பாதத்துல படுறது, அது தேவலோகத்துல போறது, தேவர்கள் எல்லாம் அங்க ஸ்நானம் பண்றா, அனுஷ்டானம் பண்றா, எல்லாத்தையும் பண்றா. அது யார் தன்னுடைய ஜடாஜூடத்துல பூயஸ்தம்பு ஜடா விபூஷணமனே சிவபெருமான் தன்னுடைய சிரசுல வாங்கிட்டு நீ கவலைப்படாத, உனக்கு கங்கையை அனுகிரகம் பண்ணி தரேன்னு கங்காதரனாக கங்காகர்ஷண மூர்த்தியாக தன்னுடைய சிரசுல சேர்த்துண்டார். சுவாமி சேர்த்துண்ட காரணத்தினாலேயே கங்கைக்கு அப்பேற்பட்ட பெரும் பெருமை. அதுல விழுந்த அந்த கங்கை ஹிமாச்சல பர்வதத்துல இருக்கக்கூடிய சகல விதமான தீர்த்தங்களோடு சேருது. எங்கெங்கெல்லாம் கங்கை இன்னொரு நதியோட சேர்றதோ அதுக்கெல்லாம் பிரயாகை அப்படின்னு பேரு. அந்தர்வாகினியா சரஸ்வதி வந்துட்டே இருப்பா, இன்னொரு நதி வந்துட்டே இருப்பா. மேல பார்த்தேன்னா ஹிமாச்சல பர்வதத்துல ஒரு ஒரு நதியோட அமரகங்கான்னு பேரு, விஷ்ணு கங்கான்னு பேரு, இப்படி ஒரு ஒரு இடத்துக்கு பார்த்துட்டேன்னா நிறைய இருக்கு. தேவ பிரயாகை, விஷ்ணு பிரயாகை, கர்ண பிரயாகை அப்படின்னு ஒண்ணு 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 இருக்கு எல்லா இடத்துலயும். கடைசியா பிரயாகை வருது, அழகா எத்தனையோ நதிகளோட சேர்ந்துட்டு வருது. அப்படியே ஓடிட்டு வரக்கூடிய இந்த அற்புதமான நதி வந்து ஒரு தீவுல வந்து விழக்கூடிய இடமே, அந்த சமுத்திரத்துல வந்து சேர்க்கக்கூடிய இடமே சாகரம். சகரன் தேடிண்டும் சகரனுடைய புத்திரர்கள் தேடிண்டு குடைந்து கொண்டு வந்த காரணத்தினாலேயே இதற்கு சாகரம். கங்கை வந்து சேர்றதுனால கங்கா சாகரம், கங்கா சாகர் அப்படின்னு பேரு. அப்பேற்பட்ட அந்த சாகர் அப்படிங்கிற அந்த தீவுக்கு தான் போக போறோம். அங்கதான் அந்த கங்கையாகப்பட்டவள் சேர்றா. ரொம்ப அழகா இருக்கும், பார்க்கறதுக்கே அவ்வளவு அற்புதமா இருக்கும். அங்க கபிலர் எந்த இடத்துல தபஸ் பண்ணிட்டு இருந்தாரோ மகாவிஷ்ணுனுடைய ரூபமாக சாங்கிய யோகத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்த கபிலருக்கு ஒரு சன்னதி இருக்கு. கங்கா மாதா அந்த இடத்துல இருக்கா. அழகான தீர்த்தம். இந்த இடத்த போய் சேர்றதே பெரிய விசேஷம். இப்படி எத்தனையோ கல்பகோடி காலம் நாம் பண்ணியிருக்கக்கூடிய தபசுனால கிடைக்கக்கூடிய ஹிமாச்சல பர்வதத்துல ஓடி வரக்கூடிய அத்தனை நதிகளிலும் ஸ்நானம் செய்த ஒரு மகத்தான புண்ணியம் கங்கா சாகரத்தை பார்த்தாலே கிடைக்கிறது.
அப்புறம் நீங்க ஸ்நானம் பண்றதோ பூஜை பண்றதோ நமஸ்காரம் பண்றதோ தான தர்மங்கள் பண்றதோ அதெல்லாம் உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. அப்பேற்பட்ட சுதினமா இன்னைக்கு இருக்கு. அப்பேற்பட்ட அனுகிரகம் பகவானுடைய அனுகிரகத்தோட குருவினுடைய பிரசாதத்தோட அனுகிரகமாக்கி தரணும்னு கங்கா மாதாவினுடைய சரணங்கள்ல பத்திர புஷ்பத்தை சாத்துவோம். ஜெய் கங்கா மையா கி ஹர நம பார்வதி பதஜே.